நாம் விரும்பும் இலக்கை அடைவதற்கு உடல் உரத்தை விட மன வலிமைதான் அதிமுக்கியம் என்ற உண்மையை வாழ்ந்து காட்டிய வரலாற்று மாந்தர்கள் பலர். உலகத்தின் உதாசீன பேச்சுக்களையும் ஏளனச் சிரிப்புகளையும் கேலி கிண்டல்களையும் தாண்டி ஒருவன் சாதனை படைக்க வேண்டுமென்றால் அதற்கு உடல் வலிமை மட்டும் போதாது, இரும்பு போன்ற மன வலிமை வேண்டும். நாம் சந்திக்கவிருக்கும் வரலாற்று நாயகருக்கு அப்படிப்பட்ட மன வலிமை இருந்தது. இல்லை என்றால் பிறந்த போதே ஆரோக்கியம் இல்லாமல் இருந்து ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் குண்டர் கும்பல்களில் சேர்ந்து எங்கெல்லாம் சண்டை நடக்குமோ அங்கெல்லாம் இருந்த ஓர் இளைஞனுக்கு தற்காப்பு கலையில் சாதனை செய்ய வேண்டும் என்ற கனவும் ஒரு சிறந்த நடிகனாக வர வேண்டும் என்ற ஆசையும் உதித்திருக்காது. பல இன்னல்களை கடந்து தனது கனவுகளை நனவாக்கவும் முடிந்திருக்காது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சராசரிக்கும் குறைவான உயரத்தோடும் ஒல்லியான தேகத்தோடும் அமெரிக்க மண்ணில் வந்திறங்கினான் அந்த பதினெட்டு வயது இளைஞன். அப்போது John Wayne, James Dean, Charles Atlas போன்ற நடிகர்கள் புகழின் உச்சியில் இருந்தனர். ஆனால் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்த அந்த இளைஞன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த ஆக்ஷன் கதாநாயகர்களுக்கெல்லாம் நான் தான் மாற்று என்று துணிந்து சொன்னான். அப்போது அமெரிக்கர்கள் மட்டுமல்ல, அந்த இளைஞனின் சமூகம் கூட அவனை ஏளனமாக பார்த்தது. ஆனால் ஏளனங்களை ஏணிப்படிகளாக்கி அடுத்த பதினான்கு ஆண்டுகளில் வெற்றி கொடி நாட்டி சினிமா என்ற வாகனத்தின் மூலம் தற்காப்பு கலைக்கு உலகளாவிய அங்கீகாரம் பெற்றுத் தந்தார் அந்த தற்காப்பு கலை வல்லுநர், திரைப்பட நடிகர். அவரது பெயர் புரூஸ்லி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மாநிலத்தில் பிறந்தார் புரூஸ்லி. பிறந்த போது அவருக்கு இடப்பட்ட பெயர் லீ யுவான் காம். அவரது தந்தை லீ ஹாய் ஒரு சீனர், தாயார் கிரேஸ் ஐரோப்பியர். சிறுவயதில் ஹாங்காங்கில் வாழ்ந்தது புரூஸ்லியின் குடும்பம். அங்கே பெரும்பாலான பையன்கள் தெருக்களில்தான் பொழுதை கழிப்பார்கள். அப்படி நிறைய நேரத்தை கழித்த புரூஸ்லிக்கு சண்டை போடுவதில் இருந்த ஆர்வம் படிப்பில் இல்லை. மேலும் சுமார் இருபது சீன படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. சண்டையையும் சினிமாவையும் எடுத்துக்கொண்டு பள்ளியையும் பாடத்தையும் ஒதுக்கினார் புரூஸ்லி. இயற்கையாகவே நன்றாக சண்டை போடும் திறமை அவருக்கு இருந்ததால் ஒரு கும்பலுக்கு தலைவனாகவும் இருந்தார். தந்தையோ புரூஸ்லி நன்கு படித்து தொழில் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் சண்டை போட்டு எல்லோரையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதிலே குறியாக இருந்தார் புரூஸ்லி.
சில முறை பெரிய குண்டர்களிடம் மோதி தோல்வியும் கண்டிருக்கிறார். அப்போதுதான் ஒரு நல்ல தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு எழுந்தது. தன் தந்தையிடமே குங்ஃபு என்ற பாரம்பரிய சீன தற்காப்பு கலையின் சில கூறுகளை கற்றுக்கொண்டார். அடிக்கடி அடிதடிகளில் ஈடுபட்டதால் அவரது கொட்டத்தை பொறுத்துக் கொள்ள முடியாத பெற்றோர் அவரிடம் நூறு டாலரை கொடுத்து அமெரிக்காவில் போய் எப்படியாவது பிழைத்துக் கொள் என்று கப்பலேற்றி விட்டனர். அப்போதுதான் பதினெட்டு வயது இளைஞனாக அமெரிக்கா வந்து சேர்ந்தார் புரூஸ்லி. சியாட்டலில் இருந்த ஒரு நண்பரின் சீன உணவக விடுதியில் தங்கிக் கொண்டு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். அந்த விடுதியில் வேலையும் பார்த்தார். அவரது எண்ணம், செயல் எல்லாம் குங்ஃபு என்ற தற்காப்பு கலையை சுற்றியே இருந்தது. மேற்கத்திய மல்யுத்தம், ஜூடோ, கராத்தே, குத்துச்சண்டை ஆகியவற்றையும் கற்றுக்கொண்டு சில புதிய பாணி அசைவுகளையும் சேர்த்து அவர் சொந்தமாக ஒரு தற்காப்பு கலையை உருவாக்கினார். அதற்கு ஜீட் குண்டோ என்று பெயரிட்டார். அவரிடம் தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வந்த லிண்டா என்ற பெண்ணை மணந்து கொண்டார் புரூஸ்லி. இருபது படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த அவருக்கு ஹாலிவுட்டில் கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. ஆனால் ஹாலிவுட் அவரை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. சோர்ந்து போன புரூஸ்லி ஹாங்காங் திரும்பினார். The Big Boss, Fist of Fury என்ற இரண்டு படங்களில் அவர் நடித்தார். அதில் அவர் பம்பரம் போல் சுழன்று சுழன்று காட்டிய வித்தைகளும் சாகசங்களும் ஆசிய சினிமா பிரியர்களை அசத்தின. ஆனால் ஆசியாவை அசத்திய அந்த படங்கள் ஹாலிவுட்டின் கடைக்கண் பார்வையை கூட பெறத் தவறின. அதை பற்றி கவலைப்படாத புரூஸ்லி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் The Return of the Dragon என்ற படத்தை சொந்தமாக தயாரித்தார். சினிமாவின் மந்திரங்களை ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருந்த அவர் திரைக்கதையை தானே எழுதி படத்தை இயக்கவும் செய்தார். பொதுவாகவே சண்டை காட்சிகளில் ஸ்டண்ட் நடிகர்களை வைத்துத்தான் படம் எடுப்பது வழக்கம். ஆனால் புரூஸ்லியோ கேமரா வித்தைகள் இல்லாமல் அதிவேகமாக அதே நேரத்தில் தத்ரூபமாக சண்டை போடக்கூடிய திறமைசாலி என்பதை அந்த படம் அமெரிக்கர்களுக்கு உணர்த்தியது. அதுவரை ஆசிய இளையர்கள் மட்டும் புரூஸ்லியின் விசிறிகளாக இருந்தனர். அந்த படத்திற்கு பிறகு அமெரிக்க இளையர்களும் அவரது வெறித்தனமான விசிறிகளாயினர். அந்த படம் தந்த வெற்றி களிப்பில் கேம் ஆஃப் டெத் என்ற தனது அடுத்த படத்துக்கான வேலையை ஆரம்பித்தார் புரூஸ்லி. அவரது பிரபலத்தையும் வசீகரத்தையும் உணர்ந்து கொண்ட ஹாலிவுட் தயாரிப்பாளர்கள் ஓடோடி வந்து தங்களுக்காக படம் எடுக்க வேண்டினர்.
ஹாலிவுட்டில் நடிக்க வேண்டும் என்பதை வாழ்நாள் லட்சியமாக கொண்டவராயிற்றே அவர். உடனே தனது சொந்த படத்தை தள்ளி போட்டுவிட்டு ஹாலிவுட்டுக்காக என்டர் த டிராகன் என்ற படத்தை எடுக்கத் தொடங்கினார். அசுர வேகத்தில் நடைபெற்ற படப்பிடிப்பு, ரீ ரெக்கார்டிங், எடிட்டிங் வேலைகள் அனைத்தும் இரண்டே மாதங்களில் முடிவடைந்தன. அந்த படம் திரைக்கு வர மூன்று வாரங்களே இருந்தபோது எதிர்பாராத ஓர் அசம்பாவிதம் நிகழ்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி தன் மனைவி லிண்டாவிடம் விடை பெற்றுக் கொண்டு முடிக்கப்படாமல் இருந்த கேம் ஆஃப் டெத் என்ற திரைப்படத்தை பற்றி விவாதிக்க வெளியில் சென்றார் புரூஸ்லி. அன்று இரவே மர்மமான முறையில் அவர் இறந்து போனார். அப்போது அவருக்கு வயது முப்பத்து மூன்று தான். அவர் இறந்தது பெட்டி டிங் பேய் என்ற ஓர் நடிகையின் வீட்டில். அதனால் அவரது மரணம் குறித்து பல வதந்திகள் எழுந்தன. பல ஆண்டுகளாக தலையில் விழுந்த அடியால் மூளை வீங்கி அவர் இறந்து போனார் என்று மருத்துவர்கள் கூறினர். உண்மையை கண்டுபிடிக்க ஹாங்காங் அரசாங்கம் ஒரு விசாரணை குழுவை நியமித்தது. ஆனால் இன்று வரை புரூஸ்லி இறந்ததற்கான உண்மையான காரணம் தெரியவில்லை. அவரது மரணத்துக்கு பிறகு வெளிவந்த என்டர் த டிராகன் படம் சக்கை போடு போட்டு இருநூறு மில்லியன் டாலர் வசூலை அள்ளி குவித்தது. உலகெங்கும் பல இளையர்கள் கராத்தே பைத்தியமானார்கள். மூலை முடுக்குகளிலெல்லாம் கராத்தே பள்ளிகள் முளைத்தன. இவ்வாறு உலக இளையர்களின் கவனத்தை தனி ஒரு மனிதனாக தற்காப்பு கலை பக்கம் திருப்பிய பெருமை புரூஸ்லியையே சாரும். வரலாற்றின் எந்த காலகட்டத்தையும் விட எழுபதுகளில்தான் மிக அதிகமான இளையர்கள் தற்காப்பு கலை பள்ளிகளில் சேர்ந்து பயின்றனர் என்ற உண்மையே அதற்கு சான்று. தன் கனவை நனவாக்க அயராது பாடுபட்டவர் புரூஸ்லி. உடல்தான் தனது மூலதனம் என்று நம்பிய அவர் அதை ஒரு கோவிலாகவே வழிபட்டார். தினசரி ஓடுவது, எடை தூக்குவது என்று தனது உடலை வலுப்படுத்திக் கொண்டதோடு வைட்டமின்கள், ஜின்செங், ராயல் ஜெல்லி போன்றவற்றையும் உட்கொண்டு உடலை திடமாக வைத்துக் கொண்டார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்ற சொற்றொடரை அவர் நன்கு புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அகால மரணம் அவர் ஆயுளை குறைக்காமல் இருந்திருந்தால் சினிமாவிலும் தற்காப்பு கலையிலும் இன்னும் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்திருப்பார் புரூஸ்லி. முப்பத்து மூன்று ஆண்டுகளே வாழ்ந்தாலும் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் அவர். குண்டர் கும்பலில் இருந்தாலும் ஒழுங்காக படிக்காவிட்டாலும் தான் தேர்ந்தெடுத்த துறையில் அவர் செலுத்திய முழு கவனமும், காட்டிய ஆர்வமும், கொட்டிய உழைப்பும், சிந்திய வியர்வையும் தான் அவருக்கு அத்தனை சிறிய வயதிலேயே அந்த வானத்தை வசப்படுத்தின. நாம் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல. தேர்ந்தெடுத்த பிறகு அந்த துறைக்கு முழு கவனம், ஆர்வம், உழைப்பு, வியர்வை ஆகியவற்றை தருகிறோமா என்பதுதான் முக்கியம். அவ்வாறு தந்தால் எந்த வானம் வசப்படாமல் போகும்?